First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து என்னென்னா, இஸ்ரேல் அப்டேட்டில் இந்த போர் நிறுத்தம் சொன்னாங்களே, அது என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று போட்டிருந்தோம். போர் நிறுத்தம் இன்னும் தொடங்கலை அப்படின்னு. வியாழக்கிழமை தொடங்க வேண்டியது வியாழக்கிழமை கட்டு காலை பத்து மணியிலிருந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நான்கு நாட்கள் போர் நிறுத்தம் அப்படின்னு வந்து ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டது. கட்டார் தான் அந்த ஒப்பந்தம் தயாரித்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த இஸ்ரேல் வந்து எப்போவுமே நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நாடு. அந்த யூதர்கள் வந்து நம்பகத்தன்மை இல்லாதவர்கள். அவர்கள் வந்து தன் தேவைக்காக ஒரு ஒருவரை வேண்டுமென்றால் பயன்படுத்தி கொள்ளும்போது அவர்கள் பேசும் பேச்சு வேற. அந்த தேவைகள் முடிந்த உடனே அவர்களை அப்படியே கழட்டி விட்டுருவோம் அப்ரக்டா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு, அதாவது நம்ம சொல்லலை, அதாவது பல்வேறு தரப்பினர்கள், அவர்களோடு நெருங்கிய உறவு வைத்து கொண்டிருந்தவர்கள், உறவு வைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாமே இதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் என்ன ஆச்சுன்னா, இந்த பேச்சுவார்த்தை அப்படி இப்படின்னோடனே சரின்னு ஒத்துக்கிட்ட இஸ்ரேலு என்ன பண்ணிருச்சு, ஒரு நாள் தள்ளி போட்டுருச்சு. அப்போ எது இதுக்கான காரணம் என்ன? இதுக்கான காரணம் என்ன, ஏன் இஸ்ரேல் தள்ளி வச்சது, ஏன் இஸ்ரேல் இப்போ பதறுது அப்படின்ற விஷயங்களை நான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு, பெஞ்சமின் நெதன்யாகுவோடைய மகன் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அது எப்படி கொல்லப்பட்டார், என்ன ஏது அப்படின்ற அந்த புகைப்படத்தை நான் அவருடைய புகைப்படத்தை நான் காமிக்கிறேன். அதே மாதிரி என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம், இஸ்ரேல் பதட்டப்பட்டு இந்த போர் நிறுத்தத்தில் வந்து குழம்பி போயிருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த முதல் நாள் இருநூற்றி நாற்பது பேர் கடத்திட்டு போனாங்கல்ல, அதாவது ஹமாஸ், அது அவர்கள் வந்து பொதுமக்கள், வெளியூர்காரவங்க, வெளிநாட்டுக்காரவங்க, இப்படி பல பேர் இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி இரண்டு இராணுவ வீரர்களை ஹமாஸ் வந்து பிடித்து வைத்திருக்கிறது. அதாவது இஸ்ரேலோட இராணுவ வீரர்களை பிடித்து பிணை கைதிகளாக வைத்திருக்கிறது ஹமாஸ். இதுதான் வந்து இஸ்ரேலை மேலும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். அவர்கள் எப்படி கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு கடத்தி வைத்திருக்கக்கூடிய வீடியோவையும் நான் உங்களுக்கு போடுறேன். இது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாவதாக ஒரு வீடியோ நான் வெளியிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கப்பலை வந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கடத்திட்டு போனாங்கல்ல ஏமனுக்கு, அதாவது இஸ்ரேலோட கப்பல், அதை வந்து அந்த நா அந்த நாட்டுடைய தளபதி வந்து பார்வையிடுறாரு. அந்த கப்பலுக்குள்ளெல்லாம் போய் பார்க்குறாரு. அதே மாதிரி ஹவுதியோடைய கமாண்டரும் அங்கே வந்து அதை பார்வையிடுறாரு. அந்த கப்பல் காட்சிகளையும் நான் உங்களுக்கு போடுறேன், அடுத்தடுத்து நீங்கள் பாருங்கள். முதல்ல நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு மிரண்டு போயிருக்கிறத நம்ம பார்க்கலாம். எதுக்காக இந்த போர் நிறுத்தம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு. இந்த போர் நிறுத்தம் வந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நான்கு நாட்கள் தான் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இவர்களும் ஒத்துக்கிட்டாங்க, ஹமாஸ் ஒத்துக்கிச்சு, நான் குவாசிம்னு ஒரு படை இருக்கா அதுக்குள்ளேயே அவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லாம் ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இவர்கள் என்னென்னா ஒரு ஃபிலிம் காட்டினாங்க அப்படின்னு நம்ம நேற்று பார்த்தோம். அதாவது என்னென்னா, சும்மா சைரன் அடித்து அவர்கள் தாக்குதல் நடத்த போகிற சைரனை சைரனை போட்டு விட்டுட்டு இவர்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து ஹமாஸ் மீது நடத்துகிறேன்னு சொல்லி காசா பகுதிகளில் மிகப்பெரிய குண்டுகள் எல்லாம் போட்டு தாக்கல் தாக்கல் அதாவது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை வந்து அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். ரைட்டா? இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தால் இப்படி வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் நான்கு நாள் போர் நிறுத்தம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஆனால் முதல் நாளே மீண்டும் தாக்குதல் நடத்தி இருப்பதற்கு ப கெடு பலனாக தான் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்தன்யாகுவோட மகன் முறை வரக்கூடிய ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்கார். அவர் பேர் என்னென்னா ராபல் டோரான். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்தன்யாகுவோடைய மனைவி இப்போ இருக்காங்க இல்லையா, இவர்களுடைய மகன். ஏன்னா நெத்தன்யாகுவுக்கு பிறந்த மகன்னு சொல்ல முடியாது, மகன் முறை வேண்டும். ஆனால் இவருடைய மூத்த ம இவருடைய மனைவி தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா நெத்தன்யாகு, இஸ்ரேலோட பிரதமர், அவருடைய மனைவியோடைய முதல் கணவருக்கு பிறந்த மகன் தான் இந்த நேப்பல் டோரான். சரியா? இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நூற்றி ஒன்பதாவது படைப்பிரிவு நூற்றி ஒன்பதாவது படைப்பிரிவுடைய தளபதியாக தலைவராக இருக்கார், கமாண்டராக இருக்கார். சரியா? இப்போ இவர் வந்து அங்கே உள்ள போருக்கு போகிறாரு. எங்கன்னா ஹமாஸை அழிக்கக்கூடிய அந்த இதில் ஒரு வீர தீரமாக போராட போகிறோன்னு சொல்லி போகிறாரு. போகிற நேரத்தில் வியாழக்கிழமை போரை நிறுத்தியிருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது. இந்த வியாழக்கிழமை போர் நிறுத்தம்னு சொன்னதுக்கப்புறம் நடத்தினாங்கல்ல தாக்குதல், இந்த தாக்குதலில் நடந்த எதிர் தாக்குதலில், ஹமாஸ் நடத்திய எதிர் தாக்குதலில் இந்த நபர் வந்து ராபல் டோரான் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இது வந்து மேலும் வந்து இஸ்ரேலிய பிரதமர் வீட்டுக்குள்ளேயே வெடி வைத்த மாதிரி ஆகிப்போச்சு. அவருடைய மனைவியார் வந்து மிகுந்த சோகத்தில், அதாவது அவர்கள் குடும்பம், மனைவியார் குடும்பத்தினரும் சரி, எப்படி இப்போ மனைவியோடைய மூத்த கணவனோ முதல் கணவனுடைய பையனாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு சலசலப்பு நிம்மதி இல்லாமல் போயிடும் இல்லையா? இந்த சூழல் தான் நெத்தன்யாகு வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு நேற்று. சரியா? ஏன்னா போர் நிறுத்தம் பண்ணியிருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது, ஒருவேளை அவர் தப்பிச்சிருக்கலாம். போர் நிறுத்தத்துக்கு அப்புறமும் தாக்குதலுக்கு போய் தான் செத்தார். அவர் தான் இவர். ஒரு ஃபோட்டோவை பாருங்கள். சரியா? இறந்துட்டார். இதற்கு வந்து அஞ்சலி செலுத்துறதும் அரசியல் செலுத்துறதும் நம்ம ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அது இதில் எல்லாத்துலேயும் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திகிட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்தாரும் சரி, அவர் நண்பரும் சரி. இது ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கடத்திட்டு போன வீடியோ வெளியிடுறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிணை கைதிகளை கடத்தி சென்ற இரநூத்தி நாற்பது பேரை கடத்தி சென்றது வேற. இந்த போரில் போய் மாட்டிக்கிட்டாங்கல்ல இஸ்ரேலிய வீரர்கள், இவர்களை பூரா கையை கட்டி கொண்டு போய் அடைச்சி போட்டுருச்சு ஹமாஸ். இதே வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பேரை, முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இராணுவ வீரர்களை கடத்திட்டு போகிறதுனா எப்படின்னு பார்த்துங்க. ஏன்னா ஏன்னா இவர்கள் வந்து வீக்காகி அந்த டேங்க் சுற்றி வளைக்கப்பட்ட போது அவர்களாக வந்து ஆஜராயிருக்காங்க, இது சரண்டராயிருக்காங்க. உடனே அவர்களை கடத்தி கொண்டாரு. இது ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. அந்த காட்சியை நான் போடுறேன், சிறியதாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த காட்சி இதுதான்.
இது இஸ்ரேலுக்கு ஒரு புதிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இவர்களை மீட்கிறதுக்கு என்ன ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், அது நடத்தணும். எனவே வந்து இந்த நான்கு நாட்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதாவது நான்கு நாட்களில் ஒரு நாள் போச்சு. இப்போ இதுலேருந்து கணக்கில் வைத்துக் கொள்வார்களா இல்லையா அப்படின்னு தெரியல. இன்று முதல் இப்போ இப்போ இன்று காலை நம்ம டைமுக்கு ஏழு மணிக்கு அந்த போர் நிறுத்தம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் சொல்லணும். ஏன்னா இஸ்ரேல் எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கைதிகள் பரிமாற்றம் நடப்பதா நடக்கிறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்காவும் சொல்லியிருக்கு. ஹமாஸ் வந்து அமைதியாக தான் இருக்குது. ஏன்னா ஆனால் அதே நேரத்தில் இவர்கள் வந்து தாக்குதலை கண்டினியூ பண்ணதுனால பேச்சுவார்த்தையில் ஹிஸ்புல் வந்து ஊருக்குள்ளே பூந்து அடிச்சிருக்கு இஸ்ரேலில். ஸோ அந்த காட்சிகள் நம்ம போட முடியாது, ஏன்னா போட்டால் கட் பண்ணுறான். அதனால தான் நான் நேற்றே போடாமல் இருக்கேன். ஸோ வந்து அந்த மாதிரியான தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. இப்போ வந்து இஸ்ரேல் வந்து பயந்து போய் வெளியில் வந்து வாடா வாடா சண்டைக்கு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டா கூட உள்ளுக்குள்ளே பயந்து போயும் நொந்து போய் இருக்குது. இப்போ இஸ்ரேல் பிரதமர் வீட்டுக்குள்ளேயே குண்டை வச்சுட்டாங்கன்ற மாதிரி இந்த போரில் அவருடைய மகன் நூற்றி ஒன்பதாவது படைப்பிரிவை சேர்ந்த டோரான்னு இறந்து போயிட்டார் அப்படின்றது அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ வந்து அடுத்த கட்டமாக என்ன நடக்குதுன்னு இன்றைக்கி சாயந்தரம் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த போர் நிறுத்தம் தொடங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே பின்பற்றப்படுதா இஸ்ரேலால், என்ன நடந்தது, இன்று பிணை கைதிகள் வந்து விடுவிக்கப்பட்டாங்களா, பரிமாறப்படப்படுறாங்களா அப்படின்றத பற்றி வீடியோக்கள் வந்ததுன்னா நான் உடனடியாக அதை உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.